அவன் கிட்ட என்ன நீதின இதா வந்து இங்க பிரதேஷ் நம்பர் 2 க்கு போகியறேனா கல்லு தூர டைமால ஹம்லல ஹ நம்ம பிரதரோ ரசகம் வந்து நல்லா நம்ம தர்கவர்லயே வந்து ஹம் இந்த பக்கம் ஹம் இல்ல நம்மள்ள ஹல்லில ஓடி கொஞ்சம் ಮುಂದೆ ஓடி வந்தால இதோ ஹ இந்த அந்த சம் நம்மல்ல நம்ம புல்லே சார் ஹம் இந்த சிச்சுவேஷன் வந்து ஏரியாவில் தான்ற இன்னொரு சல ஆக போச்சான அந்த தினைய நம்ம ஹ்ம் உமக்குஷ்டாயி ஓடறதுக்கு வழி விசாயி ஹ்ம் போலீஸ் ரேன் எடுத்திருக்க போலீஸ் ரேன் இல்ல இதுக்கே என்ன சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட இருங்க ஆர் பி இது ஸ்டைல் ஓட தடிக்க ஓடு